மம்மி.
அம்மா.
என்ன என்ன குழைறீங்க?
அது வந்து நீயே சொல்லுடி.
அது வந்து நீயே சொல்லுடி.
என்ன பீடிகை ரொம்ப பலமா இருக்கு. விஷயத்தை சட்டு புட்டுன்னு சொல்லிட்டு இடத்த காலி பண்ணுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
வேற ஒண்ணும் இல்ல மம்மி, எங்களுக்கு அர்ஜென்ட்டா ரெண்டாயிரம் ரூபாய் தேவை.
எவ்வளவு அடிச்சன பாரு, என்னமோ ஐஸ்கிரீம்க்கு அஞ்சு ரூபாய் கேக்குற மாதிரி ரொம்ப அலட்சியமா கேக்குறியே.
ரெண்டாயிரம். அவ்வளவு பணத்துக்கு செலவு இருக்கு மம்மி.
என்ன செலவு?
இப்பவே சொல்லிட்டா த்ரில் இருக்காதுமா.
அது அப்புறம் சஸ்பென்ஸ்.
உங்க சஸ்பென்ஸ் எனக்கு தேவையில்ல, நான் பணம் தர போறது இல்ல, போங்க.
அது இல்ல mummy, mummy mummy please mummy
Mummy please mummy mummy mummy
இத பாருங்க, நான் உங்களை ப்ளீஸ் பண்ண போறதும் இல்ல, என் பர்ஸ்ல இருந்து ஒரு காசு கூட நான் ரிலீஸ் பண்ண போறதும் இல்ல, போங்க.
mummy please.
mummy.
ஏன் கத்துறீங்க?
ஆமா.
அப்பனுக்கு பிள்ளைங்க தப்பாம பிறந்திருக்கு.
டாடி
அப்பா
ஏம்மா ஏன் அழுவுறீங்க? அம்மா ஏதாவது திட்டாளா?
திட்டினா பரவாயில்லையே,
வெளிய போங்கடின்னு சொல்லிட்டாங்க.
வெளிய போங்கன்னு சொன்னாளா? நீங்க ஏதாவது தப்பு பண்ணீங்களா?
எந்த தப்பும் பண்ணலையே.
ஆஃப்டர் ஆல் ரெண்டாயிரம், அதுக்கு எடுத்துக்க இப்படி.
ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டதுக்கா திட்டி வெளியே போக சொன்னா?
ஆமா,
அவளுக்கு வர வர வாய் ரொம்ப ஜாஸ்தியா போச்சு. ஏய், ஏன் வாய மூடுறீங்க?
ஏற்கனவே அவங்க கொடுக்க கூடாதுன்னு இருக்காங்க. இப்ப அவங்கள கூப்பிட்டீங்க, உங்களையும் கொடுக்க விடாம பண்ணிடுவாங்க.
எவ்வளவு வேணும்?
ரெண்டாயிரம் ரூபாய் போதும்பா,
ரெண்டாயிரம் ரூபாய் போதுமா? விலைவாசி எல்லாம் ஜாஸ்தியா இருக்கு, பார்த்து வாங்கிக்க.
போதும்பா.
போதுமா?
ம்,
ஒண்ணு செய்வோம், நான் ஒரு பிளாங்க் செக் கொடுக்குறேன், இஷ்டத்துக்கு ஃபில்அப் பண்ணிக்க.
டாடினா டாடி தான். Thank you daddy.
Thank you daddy.
என்ன என்ன ஒரே கொண்டாட்டமா இருக்கு. பொண்ணுங்க கேட்ட பணத்தை அப்பா அள்ளி கொடுத்துட்டார் போல இருக்க.
என்னது பணமா? ஓ, அதுக்காக இவ்வளவு நாள் ரெண்டு பேரும் குறையோ குறைஞ்சாங்களா? நான் ஒரு மரம் மண்டேன். நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் விஷயமே புரியுது. பணம் கேட்டா நான் அள்ளி கொடுத்துருவேன்னா? ஏய் வாங்கடிங்க வாங்கடி. இந்த வீட்டுல உங்க அம்மா தான் அம்மா, அப்பா, தெய்வம் எல்லாம். அவ இஷ்டப்படி தான் இதெல்லாம் நடக்கணும், புரிஞ்சுக்கிட்டீங்களா? வாங்கடி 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 வாங்கடி.
Thank you daddy.
பல்ல உடைச்சு போடுவேன். பணம் வேணுமா? பணம் பணம் என்ன இங்க கொட்டி காய்க்குதுங்க.
என்ன இது நிஜமான கோபமா இல்ல எனக்காக நடிக்கிறீங்களா?
உண்மையான கோபம் தான், அவங்க மேல இல்ல, ஓ மேலதான்.
எதுக்கு
வயசு வந்து பெண்க தானே, நாலு பெண்களோட வெளியே தடவை போவேனா? பணம் கேட்டா கொடுத்தா நான் கொப்ப விட்டு சொத்தா குறைஞ்சு போச்சு.
அஞ்சு பத்து கேட்டா பரவாயில்ல, ஆயிரக்கணக்கில் கேக்குறாங்க. இத பாருங்க, பொட்ட பசங்களை ஆம்பளை பசங்க மாதிரி வளர்த்தீங்க, குடும்பம் கெட்டு போயிடும்.
அடேடி, சமயத்துல நீ சொல்றது பொன்மொழிகளா தான் இருக்கு. ஆமா, நீ இப்ப எதுக்காக வந்த?
ஆமா, நான் எதுக்காக வந்தேன்?
பாத்தியா, நான் அடிக்கடி சொல்வேனே, உனக்கு ஞாபகம் மருதி ஜாஸ்தியா போச்சு, ஞாபகம் மருதி ஜாஸ்தியா போச்சு.
இத பாருங்க, ஞாபகம் மருதி ஞாபகம் மருதின்னு சொல்லிட்டே இருந்தீங்க, எனக்கு கெட்ட கோவம் வரும்.
சரி சரி, இப்ப எதுக்காக வந்த?
ஆ, என் சாவி கொத்த காணுமே, நீங்க பாத்தீங்களா?
நான் தான் எடுத்தேன்.
அப்ப கொடுத்துட வேண்டியது தானே?
பக்கத்துல வா குடுக்குறேன்.
அப்புறம் வேற ஏதாவது கொடுத்துருவீங்க.
சாவி கொடுக்க தான் கூப்பிடுறவா? வா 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 வா.
கண்ட இடத்துல சொருகிட்டா எப்படி? ஐயோ ஐயோ, பகல்லைய மூளை. ஒருத்த உண்மையான கொலைகாரனா இருந்தா கூட அவன் மனைவி மக்கள் அவரை வெறுக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவங்க கண்களுக்கு அவன் செய்த கொலை தெரியாது, அவன் மட்டும்தான் தெரியுமா. ஆனா உங்களுக்கு நான் தெரியல, உங்களுக்காக நான் பட்ட பாடு தெரியல, இந்த குடும்பத்துக்காக நான் உழைச்ச உழைப்பு தெரியல, யாரோ என் தலைமையில சுமத்துற பழிதான் தெரியுது இல்லையா? நீங்க அனாதையா போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் உங்க அம்மாவை காப்பாத்துறதுக்காகவும் நான் எடுத்த ஒரு முடிவு இன்னைக்கு உன் கண்ணுக்கு முன்னாலே நான் அசிங்கமான மனுஷனா காட்சி அளிக்கிறேன் இல்லையா? ஆனா நடந்த உண்மை தெரியுமா உனக்கு?
Good evening sir.
Good evening.
நான் உங்களுக்காக எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கேன் தெரியுமா?
கரெக்டா ஒன் ஹவர்.
அது எப்படி சார் அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
எனக்கு ரிசர்ச் முடிய ஒரு மணி நேரம் ஆச்சு. நீ என்னைக்கு என்கிட்ட சொல்லாம போயிருக்க?
சார், நீங்க என்ன ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்றீங்க.
அதை என்னுடைய கடமையா நினைக்கிறேன்.
கடமையா?
ஆமா,
Thank you sir. இந்த சின்ன வயசுலயே அப்பா அம்மாவை இழந்துட்டு தனியா வாழ பழகிக்கிட்டேன். இருக்கிற ஒரே ஒரு அஞ்சு வயசு தம்பியையும் ஹாஸ்டல்ல சேர்த்து படிக்க வைக்கிறேன். நானும் டாக்டருக்கு படிக்கிறேன். தனியா வாழற பெண்களுக்கு இந்த சமுதாயத்துல பல சங்கடங்கள் வரலாம்.
<laughs> உனக்கு எந்த சங்கடமும் வராது. நான் தான் பாதுகாப்பா பக்கத்திலே இருக்கனே.
சார், நீங்க என் மேல எவ்வளவு அன்பு அக்கறையும் வச்சிருக்கீங்க. நான் ரொம்ப பாக்கியசாலி.
<laughs> ஆமா, வழக்கமா ஒரு கவிதை எழுதுவியே, இன்னைக்கு எழுதுவியா?
ஆறு வரி எழுதியிருக்கேன், ஆனா முடிக்க தெரியல.
அப்படியா? அடி.
கைகோர்த்து நடந்திடுவோம், கனவுலகில் பறந்திடுவோம், காலம் கணக்கில்லை, கவலைகளும் அங்கில்லை, அந்த நல்ல வாழ்வை எண்ணி ஆசை மனம் தவித்திடுதே.
தன்முயற்சி ஒன்றிருந்தால் தடைகளெல்லாம் தகர்ந்து விடும், நன்முயற்சி வெற்றி பெறும், நாளும் விரைவில் வரும். Okay, <laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
Oh, excellent. You are really great sir.
நீ கவிதை படிச்சோன்னு எனக்கு வந்துருச்சு.
Ah sir, மறந்துட்டேனே, நாளைக்கு என் பர்த்டே, கண்டிப்பா நீங்க என் வீட்டுக்கு வரணும்.
அஞ்சு நிமிஷம் தான் இருப்பேன். ஓகே, டைம் ஆச்சு, புறப்படு.
ம் சரி
என்னமோ மாப்பிள, கல்யாணம் ஆகி என் கண்ணு முன்னால கலகலப்பா குடும்பம் நடத்துவீங்கன்னு நினைச்சேன். கல்யாணம் ஆன நேரம் உங்களுக்கு வெளியூர்ல வேலை கிடைச்சு போச்சு.
நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க மாமா, உங்க பொண்ணை பூ மாதிரி வச்சு காப்பாத்துவேன்.
அதனாலதான் உங்க கல்யாணத்துக்கே நான் சம்மதிச்சேன். ஆனா ஒண்ணு மாப்பிள, எந்த சந்தர்ப்பத்திலையும் என் மக கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராம நீங்க தான் பாத்துக்கணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆனா ஒண்ணு, சமையல் கட்டுல வெங்காயம் உரிக்கும் போது கண்ணுல தண்ணி வந்தா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
<laughs> மாப்பிள வேடிக்கையாத்தான் பேசுறாரு. அம்மா ஜானகி,
அப்பா, ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பா லெட்டர் போடுறேன்.
வரேன் மாமா.
ஏய் யாருடி?
நான் தான் உள்ள போனோம்.
ஏய் ஏய், உள்ள போக கூடாது.
பெரிய இவரு அதான் வந்துட்டல, அப்புறம் என்ன?
அதான் நானும் கேக்குறேன், என்ன நீ? நான் தனியா இருக்கும்போது உள்ள வர்றேன், நடு ராத்திரில யாருக்கு தெரியாம சாப்பாடு கொண்டாடுறேன். யாராவது நாலு பேர் பார்த்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க?
நாலு பேர் இப்ப பார்க்க மாட்டாங்களா? அத அப்பா கிட்ட வத்தி வைக்க மாட்டாங்களா? அப்பா சீக்கிரம் ஒரு நல்ல முடிவுக்கு வரமாட்டாங்களான்னு பாக்குறேன். அப்பா எவனுமே சொல்ல மாட்டேங்கிறான்.
நீ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
புரிஞ்சவங்க கிட்ட சொன்னா புரியும், புரியாதவங்க மாதிரி நடிக்கிறவங்க கிட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்ல.
என்னது உன் ஆக்ஷன் செய்யலாம் ஒண்ணு நல்லா இல்ல. மரியாதை வெளியே போ.
இத பாருங்க, உங்களுக்காக நானே சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். இத நானே பரிமாறி நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் இந்த இடத்த விட்டு போவேன்.
எனக்கு சாப்பாடுலாம் ஒண்ணு வேணாம், நான் கேன்டீன்ல சாப்பிட்டு வந்துட்டேன். இத பாரு ஏப்பம்.
நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியும், நான் தான் ஊட்டி விடுவேன்.
ஏய், மரியாதையா வெளியே போ. நான் பொல்லாதவன், அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. நீ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
நீங்க தானே சொன்னீங்க நான் பொல்லாதவன், எனக்கு கோபம் வந்துச்சுன்னா என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு. செய்யுங்கள செய்யுங்கள.
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே செய்ய தெரியாது. நீ எல்லாத்துக்கும் துணிஞ்சோ போல இருக்கு. நீ மரியாதையா போகல, இப்ப நான் சத்தம் போடுவேன்.
நீங்க இத சாப்பிடல, இப்ப நான் சத்தம் போடுவேன்.
முடியாது.
அப்பா அப்பா அப்பா, என்ன கைய பிடிச்சு இழுக்கிறாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, சத்தம் போடாத. ஐயோ ஐயோ, நான் ஒண்ணுமே செய்யல.
அப்பா சீக்கிரம் வாங்களேன்.
யாரும் வராதீங்க.
அப்பா என்ன காப்பாத்துங்க.
ஐயோ, நான் எடுத்துட்டேன், இதோ எடுத்துட்டேன், இதோ சாப்பிட போறேன்.
ஐயோ என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, அப்பா என்ன காப்பாத்துங்க, அப்பா சீக்கிரம் வாங்க.
ஐயோ ஐயோ, செத்த கோழி கொடுத்துட்டான், செத்த கோழி. ஐயோ, வீடு ஆடுது, வீடு குடிச்சிட்டு வந்திருக்கா. ஏய், வீட்டை கட்டவனா கொஞ்சம் பயபக்தி வேணும், எதுலயுமே நிதானம் வேணும். Stop it. இவதான் நல்ல வீடு, ரொம்ப ஒபீடியன்ட் வீடு. நீ ஏன்டா சாராயம் குடிச்சிருக்கியா?
இல்லைங்க ஐயா.
குடிச்சிட்டு வந்து வீட்டுல வேலை செய்யற நீ. குத்து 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 உன்னை டிஸ்பெண்ட் பண்ணிக்க போக வேண்டிய.
ஐயா, கடவுள் மேல மூணு தரம் சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் இன்னைக்கு மட்டும் இல்ல என்னைக்குமே குடிச்சது இல்ல, இனிமே குடிக்கவும் மாட்டேன்.
இனிமே குடிக்க மாட்டியா? இனிமே குடிச்சிட்டு வந்து நான் குத்து. அம்மா கூப்பிடு.
அம்மா அம்மா அம்மா.
ஒன்று ரெண்டு மூணு.
மடையா மடையா மடையா, எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் கோர்ட்ல கூப்பிடுற மாதிரி என்ன கூப்பிடாதேன்னு. கோர்ட்ல கூட பகல்ல தான் கூப்பிடுவாங்க, ராத்திரியா கூப்பிடுவாங்க.
ஏ கழுத கழுத, அவன் தூங்கும் போதும் அப்படிதான் கூப்பிடுவான். நான் தான் அவனை அப்படி கூப்பிட சொன்னேன். கூப்பிட்டா பேசாம வரணும்.
ஐயோ
குடிச்சிருக்கேன்னு பாக்குறியா? நீ சொன்னா குடிப்பேன், குடித்து கொண்டே இருப்பேன். நான் குடித்து கொண்டே என்ன ஹெச்பி நினைச்சியா? பொண்டாட்டி பயந்தவன் நினைச்சியா? யாருக்கு யாரு பயப்படுறது பாக்குறியா?
ஐயோ ஐயோ, என்ன அடிச்சுட்டாரே, அடிச்சுட்டாரே.
சத்தம் போடக்கூடாது. கோபால குப்தா அவன பெரிய அறுப்புக்கார ஆறுமுகமா? பயந்துருவேன் நினைச்சியா? அழுவ அழுவ அழுவ.
பாருங்கப்பா, குடிச்சிட்டு வந்து என்ன அடிக்கிறாரே.
ஏன் மாப்பிள உங்களுக்கே இது நல்லா இருக்கா?
வாடாங்க ஒன்னதாண்டா சின்ன பேர வாடாங்க.
யார வாடாவா?
வா. மெட்ராஸ் பார்க்க வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? இந்த வீட்டுல உட்காந்துக்கினே தபாச்சுக்கின்னு இருக்கிய பேட்டா, உனக்காவே ஒரு ரவுண்டு ஜாஸ்தி ஆச்சுக்கிட்டு வந்திருக்கேன்.
மாப்பிள, நீங்க சிகரெட்டை புடிச்சாலே என் பொண்ணு பொல பொலன்னு கண்ணீரை உதுப்பா. நீங்க சாராயத்தை குடிச்சிட்டு வந்திருக்கீங்களே.
பிச்சைக்கார பயல, பழைய புத்தி போகலையே. இது சாராய இல்லடா, காஸ்ட்லி விஸ்கி.
எல்லா கழுதையும் ஒண்ணுதான்.
ஏன் காசு சமாதானத்துக்கு வரைக்கும்
ஐயோ அப்பா அப்பா
அர்த்தம் எல்லாத்தையும். அப்பா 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 அப்பாவா அப்பா படி படி அப்பா.
ஐயோ
சிகரெட் குடிச்சா சிகரெட் குடிச்சா கோச்சுக்குவியா? முன்னாள் நான் சிகரெட் குடிக்க கூடாதா? குடிக்கலாமா இல்லையா? இப்பாரு, சிகரெட் குடிக்கிறேன்,
ம்
குடிக்கலாம் குடிக்கலாம்.
குடிக்கலாம் குடிக்கலாம்.
இனிமே நான் விஸ்கி குடிக்கும் போது தினம் நீ என் கூட கம்பெனி பண்ணணும்.
ஐயோ
என்ன இல்லையோ பண்ணுவே இல்லையா?
பழகிக்கிற அப்படியே கொஞ்சம் மோர குடிச்சிருங்களே.
நோ மோர். மோரை கொடுத்து என் கிக்கை குறைக்க பாக்குறியா? நான் மோர் சாப்பிட மாட்டேன், விஸ்கி தான் சாப்பிடுவேன். விஸ்கி தான் நான் சாப்பிடும் போது.
சாப்பிடுவீங்க, நானும் குடிக்கணும்.
வா ரூமுக்கு வழியை காட்டு, வா ரூமுக்கு வழியை காட்டு, வா. எங்க மேல தள்ளிக்கிட்டு போற?
நம்ம பெட்ரூம்க்கு.
இங்கதானே இருந்தது.
இது குழந்தைங்க பெட்ரூம்ங்க.
எல்லா ரூமும் என் காசு போட்டு கட்டினது. நான் எல்லா ரூம்லயும் படுத்துவேன்.
கொண்ட கொண்ட கொஞ்சம் மோர குடிங்க எனக்காக.
நோ மோர். எத்தனை நாளைக்கு உனக்காக நான் வாழ்றது? இன்னைக்கு எனக்காக நான் வாழ போறேன்.
பாத்து மெதுவா.
பியாத்தோ நஹி தோ சல் ரகா ரே அரே ரே பியா நை பியா தோ.